நான் தற்பொழுது தணிகாச்சலம் நகர் 70 ஃபீட் ரோடு அந்த மெயின் சாலையில்தான் இருக்கிறேன். நான் திருவிக்கா நகரிலிருந்து புறப்பட்டு இந்த இடம் வந்து இந்த இடத்திலிருந்து கொளத்தூர் சென்று கொளத்தூரிலிருந்து திருவிக்கா நகர் வர வேண்டும் என்றுதான் நடைப்பயிற்சிக்காக வருகிறேன். 2 நாளைக்கு முன்பு பாதி வரைதான் சென்றேன். இப்பொழுது முழுவதுமே போக வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அருகாமையில்தான் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். தற்பொழுது ஈஸ்வரன் என்ற சொல் எப்படி வந்தது என்பதைத்தான் நான் சொல்லப்போகிறேன். ஈஸ்வரன் ஈஸ்ட் சைடு இருக்கக்கூடிய சாமி, அதுதான் ஈஸ்வரன். ஈஸ்ட்னா கிழக்கு. கிழக்கு நோக்கி என்ன இருக்கும் என்றால் கிழக்கு நோக்கி சூரியன் இருக்கும். அதைத்தான் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். கிழக்கிலிருந்து வரக்கூடிய. தற்பொழுது நான் இந்த குமரன் நகர் பேருந்து நிலையத்தில் தான் நிற்கிறேன். ஈஸ்வரன் என்று இப்படித்தான் வந்தது. ஈஸ்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு சாமி, அது சூரியன். எல்லா சிவன் கோயிலிலுமே நம்மால் சூரியனையும் வைத்திருப்பார்கள். 7 குதிரைகள் பூட்டிய ரதம் போல அவர்கள் வைத்திருப்பார்கள். எதற்காக 7 ரதங்களை வைத்திருக்கின்றால் 7 நாட்கள் வாரத்திற்கு. அதுதான் அதனுடைய ஒரு அடையாளமாக இருக்கும். இப்பொழுது பல ஈஸ்வரன் கோயில் உலகெங்கிலும் இருக்கிறது. ஒரு ஈஸ்வரன் கோயிலில் என்ன இருக்கும் என்றால் யோனிலிங்கம் இருக்கும்.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் என்று ஒரு கோயில் இருக்கிறது. மிகப்பெரிய கோயில், பழைய கோயில். நான் அங்கே அடிக்கடி செல்வதுண்டு. சமீபத்தில் கூட சென்று வந்துள்ளேன். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் தான் கும்பேஸ்வரன். அதுபோல நாகேஸ்வரன் என்ற ஒரு கோயிலும் இருக்கிறது. அதற்கு ஒரு புராண கதை சொல்வார்கள். அதாவது நாகம், 5 தலை நாகம், 10 தலை நாகம் என்று சொல்வார்கள். அந்த நாகம் இந்த சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டது என்ற ஒரு தொன்மை கதை சொல்வார்கள். அதன் அடிப்படையில்தான் இந்த நாகேஸ்வரன் கோயில் இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் மிக அருமையாக இருக்கும். அதனுடைய இந்த மேற்கு வாசலில் அருகாமையில்தான் நான் கும்பகோணத்தில் பட்டம் சந்து என்ற இடத்தில் பிறந்தேன். அப்படித்தான் அந்த இடம். அப்பொழுதெல்லாம் எனக்கு அதனுடைய விளக்கம் புரியாது. தற்போது அதனுடைய விளக்கம் எனக்கு தெரிகிறது. இது போலத்தான் ஈஸ்வரன் என்ற பெயர் எப்படி வந்தது, எப்படி ருத்ரன் என்று சொல்வார்கள். வடமொழியிலே ருத்ரன் என்று சொல்வார்கள். ருத்ரன் என்றாலே கோபம் உள்ளவன் என்று சிவனுக்கு பெயர் அப்படியும் உண்டு. இதெல்லாம் புராணங்கள் தான். எல்லாமே அனைத்துமே புராணங்கள் அடிப்படையில் தான் உள்ளது. எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.